ஜீசஸ். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் விசேஷ விதமாக இந்த பாடல்களை பாடி நம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். விசேஷ விதமாக இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துவின் சுகமளிக்கக்கூடிய ஒரு வல்லமையின் ஒரு அபிஷேகத்தின் கூட்டமாகவும் இந்த கூட்டம் இப்பொழுது நாம் பாடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீரின் வாழ்க்கைகள், ஒருவேளை நீங்க வியாதி நிமித்தமாய் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்களா? தேவனை நோக்கி நாம் துதிக்க துதிக்க, தேவனை நோக்கி நாம் பாட பாட கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கும், உங்க வீட்டிலும் இறங்கும். அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, அவர் தூரத்திற்கும் தேவனாக இருக்கிறார். நீங்க எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, எந்த போராட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த வியாதியில இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க மாந்திரிகத்தின் நிமித்தமோ சூனியத்தின் நிமித்தமோ கட்டப்பட்டு இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, அவரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு சுகமளிக்கக்கூடிய வல்லமையின் அபிஷேகம் உங்கள் மீது பலமாய் இறங்கும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு சுகமளிக்கக்கூடிய ஒரு வல்லமையின் தேவனாக அவர் இருக்கிறார். அவர் யெகோவா ரஃபாவாக இந்த நாளிலே கூட எழுந்தருள போகிறார். யெகோவா ரஃபா என்றால் குணமாக்கும் தெய்வம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யெகோவா ரஃபாவாக உங்களுடைய வாழ்க்கையில எந்த வியாதியின் நிமித்தமாய் நீங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். ஒருவேளை நீங்க மருத்துவமனை சொல்லி நீங்க போய் அந்த இடத்துல எல்லா டாக்டர்களையும் நீங்கள் பார்த்து அநேக ரிப்போர்ட்கள் எடுத்தும் கூட அநேக ரிப்போர்ட்கள் எல்லாம் நார்மலாக வந்திருக்கும். ஆனாலும் உங்களுடைய வியாதி ஒருவேளை சுகமாகாமல் இருந்திருக்கலாம், அல்லது டாக்டர்களால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஐயோ, இந்த வியாதி வந்து விட்டது, இனி என்ன செய்ய போகிறேன் என்று கூட ஒருவேளை நீங்கள் தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து சுகமளிக்கக்கூடிய வல்லமையின் தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில அவர் யெகோவா ரஃபாவாக இறங்கி வந்து உங்களுடைய வியாதிகளை அவர் தொட்டு உங்களுடைய படுக்கையை அவர் மாற்றி போட போகிறார். 38 வருடமாக வியாதியில இருந்த ஒருவரை இயேசு தேடி போனார். அவர் எத்தனை அளவுக்கு, எந்த அளவுக்கு அவர் வேதனைப்பட்டு இருப்பார். நம்ம யோவான் 5வது அதிகாரத்துல நம்ம பார்ப்போமானால் 38 வருடமாக வியாதி மத்தியில அந்த பெதஸ்தா குளத்தின் அருகாமையில் அவர் இருக்கிறார். ஆனால் எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் சுகம் அடைந்து போயிருப்பாங்க. ஆனா அந்த 38 வருடமா அந்த குளத்துல ஒரு தேவ தூதர்கள் வந்து கலக்கும் பொழுது அந்த குளத்துல முதல்ல யார் இறங்குறார்களோ எப்படிப்பட்ட வியாதியும் அவர்களுக்கு சுகமாகும் என்று நம்ம அந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த 38 வருடமும் எனக்கு இந்த வியாதி சுகமாகாதா, என்னை யாராவது கொண்டு போய் குளத்தில் இறக்கி விட மாட்டார்களா என்று சொல்லி கூட இந்த 38 ஆண்டுகளும் அவர் தவித்துக் கொண்டிருக்கிறார். யார் ஒருவரும் உதவி செய்ய வரவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய நிலைமையை பார்த்து அவர் அருகாமையிலே வந்து அவரை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொல்லுகிறார், எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். அதே போல அவர் எழுந்து படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். 38 ஆண்டுகளாக நடக்க முடியாத ஒரு நபரை இயேசு கிறிஸ்து போய் தேடி போய் அவரை சுகமாக்கக்கூடிய வல்லமையுள்ள தேவனாக அவர் இருந்தார். அதே போல இந்த நாளிலும் எத்தனை ஆண்டுகளாக நீங்க வியாதியின் படுக்கையில இருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை சந்திக்க போகிறார். இயேசு கிறிஸ்து உங்க அருகாமையிலே வரப்போகிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்களுடைய எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் அவர் குணமாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை அது கேன்சர் வியாதியா இருந்தாலும் சரி, அது அல்லது கிட்னி செயலிழந்து போய் இருந்தாலும் சரி, ஐயோ வாரத்துக்கு இத்தனை தடவை நான் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கூட ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, அந்த நாளிலே யோவான்ல 11வது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, லாசரு மரித்து 4 நாள் ஆகிவிட்டது. ஆனாலும் கூட சகோதரிகள் ஒரு சைடுல அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து போனவனே இந்த சகோதரிகள் வந்து அவரிடத்துல சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார். அவர்களுடைய நிலைமையை பார்த்து கண்ணீர் விட்டார். இந்த நாளிலும் கூட உங்களுடைய நிலைமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய அவயங்களிலே எந்த அவயங்கள் செயலிழந்து போயிருந்தாலும் கூட அந்த அவயங்களை புதுப்பிக்க போகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அங்கு நடந்தது என்ன தெரியுமா? 4 நாளாகி நாருமே என்று சகோதரிகள் சொல்லும் பொழுது இவர் பிதாவினிடத்திலிருந்து உத்தரவாகி கொண்டு வந்தார். இயேசு கிறிஸ்து அந்த கல்லறையை பார்த்து லாசருவே வெளியே வா என்று அழைக்கும் பொழுது லாசரு அந்த குகையிலிருந்து வெளியே வருகிறார். மரித்த லாசருவை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் உண்டு. அவர் வல்லமையுள்ள தேவன், அவரிடத்தில் வல்லமை உண்டு. மரித்த லாசருவை உயிரடைய செய்த தேவன் அவர். மரித்த அவயங்களை உயிரடைய செய்ய அவருக்கு எம்மாத்திரம். ஹல்லேலூயா. உங்களுடைய அவயங்கள் எப்படிப்பட்டதாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவன். உங்களுடைய கண்ணீரை அவர் காண்கிற தேவன். உங்களுடைய வியாதியின் படுக்கை அவர் மாற்றி போடுகிற தேவன் அவர். அவரிடத்தில் வல்லமை உண்டு. நாம் வல்லமையின் தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் வல்லமையாய் இறங்கி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஒருவேளை தோல்வி நிமித்தம் கஷ்டப்படுகிறீர்களா? யெகோவா நிசியாய் அவர் எழுந்தருளி உங்களுடைய தோல்வியை எல்லாவற்றையும் ஜெயமாய் அவர் மாற்றக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வல்லமையுள்ள தேவன். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படும். 12 ஆண்டுகளாக பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ எங்க எங்கேயோ போய் எத்தனையோ வைத்தியரிடத்துல போய் அந்த மகளுக்கு சுகமாகாமல் எவ்வளவோ பாடுகள் பட்டார். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே ஓடி வந்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தை தொட்டால் எனக்கு சுகமாகும் என்று அந்த ஸ்திரீ விசுவாசித்தார். அவர் விசுவாசித்தபடியே அந்த ஸ்திரீக்கு குணமாகினது போல 12 வருடம், ஒரு வாரம் இல்ல, ஒரு வருடம் இல்ல, 12 வருடமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ எங்க எங்கேயோ போய் எத்தனையோ வைத்தியர்களுக்கு இடத்துல போய் தன் பணத்தை எல்லாம் செலவு செய்து ஒரு சுகம் அடையாமல் எத்தனை வேதனை, எத்தனை பாடுகளுக்கு மத்தியிலே கடந்து சென்றிருக்க கூடும். ஜனங்கள் புறக்கணிக்கப்பட்டு, ஊரார் புறக்கணிக்கப்பட்டு, ஒருவர் இடத்திலும் பேச முடியாதபடி கண்ணீரின் வாழ்க்கையில 12 ஆண்டுகளும் ஒரு பாடு அனுபவித்து அந்த ஸ்திரீயுடைய வலி என்ன இருக்கும், ஒரு வேதனை என்ன இருக்கும். வியாதிகள் வரும் பொழுதும் பலவீனங்கள் நம்மை தாக்கும் பொழுது அந்த வியாதியில் அந்த பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வலி, அப்படிப்பட்ட ஒரு வேதனை, எங்க எங்கேயோ போய் சுகமாகல, டாக்டருக்கு எவ்வளவு செலவு செய்த சுகமாகல. இப்படிப்பட்ட ஒரு வியாதி மத்தியில, இப்படிப்பட்ட ஒரு பாடுகளுக்கு மத்தியில இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே அவருடைய இருதயத்தில் வந்தது முதலாவது என்னன்னா ஒரு விசுவாசம். நான் இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும், நான் சுகமாகி விடுவேன், நான் சுகமாகி விடுவேன் என்று ஒரு விசுவாசத்துல அந்த மக போய் ஓடி போய் அந்த கூட்டங்கள் அதிகமா இருக்கு, அந்த கூட்டத்தையும் பொருட்படுத்தாம எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும், நான் சுகமாகி விடுவேன், எனக்கு ஒரு அற்புதம் நடந்ததும் நான் குணமாகி விடுவேன்னு சொல்லி அந்த விசுவாசத்துல போனான். வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டும் பொழுது இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அந்த மகளை சுகமாக்கினது. உடனே ஆண்டவர் கேட்கிறார், யார் என்னை தொட்டது அப்படின்ட்டு. அப்ப சீஷர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே இவ்வளவு பேர் சூழ்ந்திருக்கிறார்களே, ஆனாலும் உம்மை தொட்டது யார் என்று கேட்கிறீர்களே என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், என்னிடத்தில் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது என்று சொல்லும் பொழுது அந்த மகள் உடனே பயந்து வந்து, ஆண்டவரே நான் இப்படி இருந்தேன், ஆகையால் உம்மை தொட்டேன், இப்பொழுது நான் சுகமாகி இருக்கேன் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக சாட்சியாய் சொல்லி போனார். இயேசு கிறிஸ்துவினிலிருந்து வல்லமை புறப்பட்டு இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன கண்ணீரின் பாதையில இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகமளிக்கக்கூடிய ஒரு வல்லமை தேவனாக அவர் இருக்கிறார். எப்படி 38 வருடமாக வியாதியின் மத்தியில யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில எப்படி அவர் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாரோ, இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவரை தேடி போய் சுகமாக்கினார். அதுபோல 4 நாள் ஆகியும் அந்த மரித்த லாசருடைய உயிரை மீண்டுமாக அவர் எழுப்பின தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன். அப்படிப்பட்ட மரித்து 4 நாள் ஆன லாசருவை எழுப்பின அந்த வல்லமை இந்த நாளிலும் உங்களுடைய அவயங்கள், எந்த அவயங்கள் மரித்து போயிருந்தாலும் அதை தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே அந்த அவயங்களை புதிதாக மாற்றி போட போகிறார். நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமை காண்பீர்கள். 12 வருடமாக பெரும்பாலுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும் நான் சுகமாகி விடுவேன் என்று சொல்லி விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது அந்த மகனுடைய வாழ்க்கையில எப்படி அற்புதம் நடந்ததோ, இன்று நீங்களும் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் அருகாமையில் வருவார். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மையாய் கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இறங்கி வருகிற தேவன். அவர் இருக்கிறவராகவே இருக்கிற தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு சமீபமாய் இறங்கி வந்து முடியாத காரியங்களை முடிய செய்கிற தேவன். மனுஷனால கூடாதது தேவனால எல்லாம் கூடும் என்பதை நாம் பார்க்கிறோமே. இந்த நாள் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும்படியாக, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீங்க இருக்கிற இடத்திலே இருந்து அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி வரும். அவர் அதிசயங்களின் தேவன், அவர் அற்புதம் செய்கிற தேவன். இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தை நீங்கள் இருந்த இடத்திலே இருந்து கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவர் அற்புதம் செய்கிற தேவன், அவர் அதிசயம் செய்கிற தேவன். இந்த நாளில் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய வியாதி எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் சரி, அது மாந்திரிக சூனியத்தினால் கட்டப்பட்டிருந்தாலும் சரி, கர்த்தர் விடுதலையாக்குகிற தேவன். அவரை ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னாரே, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னாரே. இப்பொழுது அவரை நோக்கி நாம் இருக்கிற இடத்திலே இருந்து நாம் கூப்பிடும் பொழுது அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். நாம் அனைவரும் இந்த பாடலை பாடும் பொழுது தேவனுடைய மகிமை உங்கள் மீது இறங்கும், உங்களுடைய வியாதிகள் சுகமாகும். நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில, போராட்டத்துக்கு மத்தியில இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்றும் உயர்த்துவேன். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு தேவைகள் நிமித்தமாக, உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளின் நிமித்தமாக நீங்கள் ஒருவேளை காத்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த தேவைகள் எப்படி சந்திக்க போகிறோம், இதற்குரிய காரியங்கள் என்ன நடக்க போகிறது என்று சொல்லி கூட நீங்கள் ஒருவேளை காத்து கொண்டிருக்கலாம். அவர் யெகோவா ஈராக, அவர் எல்லாவற்றையுமாக அவர் பார்த்துக் கொள்ளுகிற ஒரு தேவனாக நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பாராத நன்மைகளை தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அவர் யெகோவா ஈராக இறங்கி வந்து உங்களுடைய சகல தேவைகளையும் அவர் சந்திக்க போகிறார். ஒருவேளை தோல்வி நிமித்தமாக நீங்கள் எதிலையுமே ஜெயம் பெற முடியவில்லையே, எதை எடுத்தாலும் நஷ்டமாக இருக்கிறது, எதை எடுத்தாலும் தோல்வியாக இருக்கிறது என்று சொல்லி கூட நீங்கள் ஒருவேளை வேதனையின் பாதையில நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அவர் யெகோவா நிசியாக, அவர் யெகோவா நிசியாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயம் தரும் தேவனாக அவர் எழுந்தருள போகிறார். நாம் சேர்ந்து பாடுவோம். ஹல்லேலூயா. யெகோவா எங்கள் ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா எங்கள் ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா எங்கள் நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். சொல்லுவாங்க, யெகோவா எங்கள் நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்றும் உயரட்டும்.
யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். ஹல்லேலூயா. அவர் இந்த நாளிலும் கூட அவர் யெகோவா ரஃபாவாக அவர் எழுந்தருளி போகிறார். இந்த நாளிலும் என்ன வியாதியின் மத்தியிலே நீங்கள் தவிக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒருவேளை எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, அது கேன்சராக இருக்கலாம், அது கிட்னி ஃபெயிலியராக இருக்கலாம், அது தீராத வியாதியாக இருக்கலாம். ஒருவேளை டாக்டரால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில ஒருவேளை டாக்டர் இவ்வளவு நாள் தான் உயிர் வாழ முடியும் என்று சொல்லி இருக்கலாம். அவரை நம்புங்கள். யெகோவா ரஃபாவாக, ஒரு பரிகாரி தேவனாக, அவர் நமக்கு வைத்தியராக இந்த நாளிலே எழுந்தருள போகிறார். மனுஷனாலே கூடாதது தேவனாலே கூடும். இந்த நாளிலே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எந்த வியாதியா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் தருவார் என்று நீங்கள் இப்பொழுது விசுவாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்குகிற தேவனாக, அவர் யெகோவா ரஃபாவாக அவர் இந்த நாளிலே எழுந்தருள போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உலகத்தின் மேய்ப்பர், அவர் மீட்பர். உங்களுக்கு அவர் சுகம் தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. யெகோவா எங்கள் ரஃபா, சுகம் தருபவரே. யெகோவா எங்கள் ருவா, உலகின் நல் மீட்பரே. யெகோவா எங்கள் ரஃபா, சுகம் தரும் தெய்வமே. யெகோவா எங்கள் ருவா, உலகின் நல் மீட்பரே. உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோடு கூட யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க ஒருவேளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். அவர் யெகோவா ஷம்மாவாக அவர் அனு தினமும் நம்மோடு கூட இருக்கிற ஒரு தேவனாக இருப்பார். அல்லேலூயா. உங்களை யார் கைவிட்டாலும் சரி, உங்களை யார் மறந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து நம்மை மறவாத ஒரு தேவன். நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் நினைக்கிற ஒரு தேவன், நாம் நினைவாகவே இருக்கிற ஒரு தேவன். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுகிற தேவனும் இல்லை. மோசே மரித்த பின்பு யோசுவா தனிமையில நிற்கும் பொழுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இந்த நாளிலும் கூட நம்மோடு கூட இருக்கிற தேவன் அவர். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் அவர். அவர் நம்மை ஒரு பொழுதும் அவர் நம்மை மறவாத ஒரு தேவன், நம்மை மறவாத ஒரு தெய்வமாக நம்மோடு கூட அவர் இருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நாம் சேர்ந்து பாடும். யெகோவா எங்கள் ஷம்மா, கூடவே இருப்பவரே. யெகோவா எங்கள் ஷாலோம், சமாதானம் தெய்வமே. யெகோவா எங்கள் ஷம்மா, கூடவே இருப்பவரே. யெகோவா எங்கள் ஷாலோம், சமாதானம் தரும் தெய்வமே. உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். உம்மை பாடி பாடி என்று உயர்த்துவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். உம்மை பாடி பாடி என்று மகிழுவேன், உம்மை போற்றி போற்றி என்று புகழுவேன். வல்லமை தேவனே, வல்லமை ராஜனே, உந்தன் நாமம் என்று உயரட்டும். யெகோவா தேவனே, யெகோவா ராஜனே, உந்தன் நாமம் என்று மகிழட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது நீங்கள் எந்த வியாதியின் மத்தியில இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, என்ன போராட்டத்தில் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு சமீபமாய் இறங்குகிற ஒரு தேவன். அவர் இந்த நாளிலே யெகோவா ரப்பாவாக எழுந்தருளின தேவன். அவர் இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு யெகோவா நிசியாய் திகழப் போகிற ஒரு தேவன். அவரை நோக்கி கூப்பிட்ட முகங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாளிலே கூட உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நாளிலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
ஒருவரையும் ஒரு பொழுதும் கைவிடாத தேவன் அவர். தாய் உங்களை மறக்கலாம், தந்தை உங்களை மறக்கலாம், உற்றார் உங்களை மறக்கலாம், உறவினர்கள் உங்களை மறக்கலாம், நீங்க நம்பினவர்கள் உங்களை கைவிடலாம். இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாத தேவன். ஒருவேளை நீங்க டாக்டரை நம்பி எவ்வளவு முயற்சி எடுத்து பார்த்து கூட அந்த வியாதி ஒருவேளை சுகமாகாம டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இதுக்கு மேல என்னால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் வேண்டுகிற தேவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே அவர் பரிகாரியாய் இறங்கி வரப்போகிறார். உங்களுடைய வியாதிகளில் இருந்து, உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து, உங்களுடைய போராட்டத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்க போகிறார். நீங்க விசுவாசிங்க. உங்க இருதயத்துல ஒரே ஒரு விசுவாசம், இயேசு கிறிஸ்து என்னை குணமாக்குவார், இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு கிறிஸ்து எனக்கு விடுதலையை கொடுப்பார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்க நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போவாது. இந்த நாள் உங்களுக்கு விடுதலை நாள். இந்த நாள் உங்களுடைய ரட்சணியத்தின் நாள். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்கிற ஒரு நாள் இந்த நாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு எங்க பிரச்சனை இருந்தாலும், எங்க வியாதி இருக்கிறது, அல்லது இருதயத்தில் ஒரு சமாதானம் இல்ல, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்ல, எனக்கு அடிக்கடிக்கு நான் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு, குடும்பத்தை என்னால நடத்த முடியல, இவ்வளவு போராட்டங்கள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைத்து கொண்டு இருக்கிறேன், கடனா என்னால கடனை அடக்க முடியல, எனக்கு வழிவாசல் இல்லைன்னு சொல்லி ஒருவேளை உங்களை கடன்கள்ல, ஒருவேளை நீங்க கடனின் நிமித்தமாய் நீங்க தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வழி வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பார். அவரால முடியாத காரியம், ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த நாளிலும் கூட நீங்க எவ்வளவு கடன் பிரச்சனையில இருந்தாலும் சரி, எவ்வளவு வியாதியின் மத்தியில நீங்க தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக போராட்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அதில் இருந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவர் அற்புதத்தின் தெய்வம், அவர் அதிசயத்தின் தெய்வம், அவர் விடுதலை கொடுக்கிற ஒரு தெய்வம். இந்த நாளிலே உங்களுடைய எந்த இடத்துல வியாதி இருக்கோ வியாதியின் பகுதியிலே ஒரு கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கை பரலோகத்தை நோக்கி நீங்கள் இப்படி நீங்கள் பரலோகத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய கரங்களை காட்டும் பொழுது அது விசுவாசத்தின் கரமாக இருந்து கர்த்தர் உங்கள் கரங்களை பிடிப்பார், உங்கள் கரங்களை தொடுவார். அவர் தொடும் பொழுது அற்புதம் உண்டு. எப்படி 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும் பொழுது அவரிடத்திலிருந்து எப்படி வல்லமை புறப்பட்டு வியாதி சுகமானதோ, அதுபோல உங்களுடைய வியாதி எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் கரங்களை அவர் தொடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், மனிதர்கள் மூலமாக வரக்கூடிய எந்த ஒரு அவமானங்கள் நிந்தையாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு எப்படிப்பட்ட மலை போல பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை இயேசு கிறிஸ்து பனி போல உருக செய்கிற ஒரு தேவன் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாதி இருக்கிற ஒரு பகுதியில ஒரு கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். பரலோகத்தை நோக்கி ஒரு கரங்களை நீட்டுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிற நேரம் இது. உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற நேரம் இது. இது வரையிலும் எந்த பிரச்சனை கண்டு பயந்து கொண்டிருந்தீர்களோ, எந்த வியாதியை கொண்டு கலங்கி கொண்டிருந்தீர்களோ, கர்த்தர் அதில் இருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு நேரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு சமாதானம் இல்லாமல், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல், ஒருவேளை நீங்கள் தவித்துக் கொண்டிருப்பீர்களானால் இருதயத்தில் ஒரு கைகளை வைத்து ஒரு கையை பரலோகத்துக்கு நேராக நீட்டுங்கள். நீங்க இருந்த இடத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் சமீபமாய் இறங்கி வருகிற தேவன், அவர் இருக்கிறவராக இருக்கிற ஒரு தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தொடும் பொழுது அற்புதம் உண்டு, அவர் தொடும் பொழுது சுகம் உண்டு. இயேசுவே இப்பொழுதும் கூட உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் தொடுவீராக. அவர்கள் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மாந்திரிக சூனியமாக இருந்தாலும் கர்த்தாவே நீர் விடுதலை தருவீராக. ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கட்டும் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் ராஜா. ஆண்டவரே இப்பொழுது இப்பொழுது இறங்குவீராக. கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தாவே நீர் சமீபமாய் இருக்கிற தேவன் அல்லவா? நீர் இருக்கிறவராகவே இருக்கிற தெய்வம் அல்லவா? ஆண்டவரே சர்வ வல்லமையுள்ள தேவனே, இப்பொழுது உம்மை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் தொடுவீராக. அவர்கள் வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், தடைகள் விலகட்டும். அது திருமண தடையாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. அல்லது திருமணமாகி இன்னும் கர்ப்பத்தின் கனி உண்டாகவில்லையே, எங்க எங்கேயோ போய் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கோம், எவ்வளவோ இடத்திற்கு போயிருக்கிறோம், இன்னும் எங்களுக்கு கர்ப்பத்தின் கனி உண்டாகவில்லை என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட பிள்ளைகளை கர்த்தாவே நீர் தொடுவீராக. அந்த தடைகள் விலகுவதாக. இந்த ஆண்டிலே கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே எவ்வளவோ படித்தும் கூட வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரே ஒரு வேலை ஏக்கத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்களானால் ஆண்டவரே நீர் இப்பொழுது தொடும்படியாய் செபிக்கிறேன். அந்த வேலைக்குரிய தடைகள் இயேசுவின் நாமத்திலே நீங்கட்டும் அப்பா. கர்த்தாவே இந்த ஆண்டிலே ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் கூட செபிக்கிறேன். ஊழிய பாதையிலே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே வாஞ்சையோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவீராக ஐயா. ஆண்டவரே ஊழிய வாஞ்சையில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் எடுத்து பிரயோஜனப்படுத்தும்படியாய் கூட செபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது என்ன என்ன பிரச்சனைகள் நிமித்தம், என்ன என்ன போராட்டத்தை நிமித்தம், மனிதர்களால் வந்த நிந்தைகளை நிமித்தமாகவோ அவமானத்தை நிமித்தமாகவோ இருதயம் கலங்கி பயந்து கொண்டிருப்பார்களானால் அவருடைய இருதயத்தின் கலக்கங்களையும் பயங்களையும் கர்த்தர் நீக்கி போடுவீராகப்பா.
அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுது வியாதிகள் சுகமாகட்டும். இப்பொழுது பிரச்சனைகள் நீங்கட்டும். இயேசுவே தொடுவீராக, இயேசுவே தொடுவீராக. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை குமாரனின் பிதா மகிமைப்படும்படியாக செய்வேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. நீங்க சமீபத்துக்கு மாத்திரமல்ல, நீங்க தூரத்திற்கு தேவன் என்று சொன்னீரே. இப்பொழுது அற்புதம் நடப்பதாக, இப்பொழுது வியாதி சுகமாகுவதாக, இப்பொழுது பிரச்சனைகள் நீங்குவதாக, இப்பொழுது கடன் பிரச்சனைகள் நீங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, தடைகள் விலகுவதாக. ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த வேளையில அற்புதம் செய்யுங்க. அவர்களை ஆசீர்வதியுங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரட்டும் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் தீரட்டும், வியாதிகள் மறையட்டும் அப்பா. அற்புதத்தை செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இதோ அந்த பிள்ளைகள் சாட்சி சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தாவே நீர் கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.